வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சவுத் சென்ட்ரல் ரயில்வேவின் சார்பாக இரண்டு சிறப்பு ரயில்களை மூன்று மாதங்களுக்கு நீட்டித்த அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஹைதராபாத்தை மையமாக கொண்டு இந்த இரண்டு ரயில்களும் இயக்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்திற்காக இயக்கப்படக்கூடிய ரயில்களாக இந்த ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் என்னைக்கு இருந்து என்னைக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி அஞ்சு சைபர் எழுபத்தாறு தொண்ணூற்றி அஞ்சு செகந்திராபாத்திலிருந்து ராமநாதபுரம் வரைக்குமே இயக்கப்படக்கூடிய ரயில். ஒவ்வொரு புதன்கிழமையும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி மார்ச் வரைக்கும் பதிமூன்று வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. செகந்திராபாத்திலிருந்து ஒவ்வொரு புதன்கிழமையுமே இந்த ரயிலானது நைட்டு ஒன்பது பத்து மணிக்கு புறப்படுகிறது. அப்படி ஒன்பது பத்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது சென்னை எக்மோர் வழியாக இயங்குகிறது. ராமநாதபுரத்திற்கு மறுநாள் நைட்டு பதினொன்று நாற்பத்தி அஞ்சு மணியே சென்றடைகிறது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தாறு தொண்ணூத்தாறு அப்படிங்கிற நம்பரில் ராமநாதபுரத்திலிருந்து செகந்திராபாத்துக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஜனவரி மூணாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் பதிமூணு வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரத்திலிருந்து காலைல ஒன்பது ஐம்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சென்னைக்கு செல்லக்கூடிய பகல் நேர ரயிலாக இருக்கிறது. இந்த ரயில் திருச்சிக்கு போகாது. அதே நேரத்தில் விழுப்புரம் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பட்டுக்கோட்டை இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் இந்த ரயிலை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஆறு ஜீரோ ஒன்று செகந்திராபாத்திலிருந்து விழுப்புரம் வரைக்குமே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு ரயிலானது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ரெண்டாம் தேதி ஜனவரியில இருந்து மார்ச் இருபத்தி ஏழு வரைக்கும் பதிமூணு வாரங்களுக்கு இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. செகந்திராபாத்தில் இருந்து நைட்டு ஏழு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் பிற்பகல் ஒன்று அஞ்சு மணிக்கு விழுப்புரத்தை சென்றடைகிறது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஆறு ஜீரோ ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் விழுப்புரத்திலிருந்து செகந்திராபாத்தை நோக்கி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ரயில் இயங்குகிறது. மார்ச் மூணாம் தேதியில் இருந்து இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் வரைக்கும் மூன்று வா மாதங்களுக்கு இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரத்தில் இருந்து மாலை நான்கு ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலை ஒன்பது நாற்பது மணிக்கெல்லாம் விழுப்புரத்தை விழுப்புரத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் பிற்பகல் கடந்து அதற்கடுத்து நைட்டு ஒன்பது நாற்பது மணிக்கு செகந்திராபாத்தை சென்றடைகிறது. இப்படி செகந்திராபாத்திலிருந்து இயங்கக்கூடிய இரண்டு ரயில்கள், ஒன்று ராமநாதபுரம் வரைக்கும், இன்னொன்று விழுப்புரம் வரைக்கும் இந்த இரண்டு ரயில்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.